நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் எப்போதுமே உதவி செய்கிறத வந்து வெளியில் சொல்கிறதே கிடையாது. ஏன்னா தலைவர் வந்து உதவி செய்கிறது அவருடைய மன நிம்மதிக்காக, மற்றபடி விளம்பரத்துக்காக கிடையாது. ஸோ அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக Rajinikanth foundation மூலமாக ஏழை எளிய மாணவர்களோட கல்லூரி கட்டணத்தை வந்து டைரெக்டாக கல்லூரிகளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே கட்டிகிட்ருக்காங்க. கடந்த சில வருடங்களாகவே தலைவர் வந்து இந்த உதவியை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இது வந்து பெருசாக வெளியே தெரியாது, எந்த மீடியாவிலையும் இது பற்றிய செய்தி வராது. ஏன்னா தலைவரோட கண்டிஷனே அதுதான். நம்ம செய்கிற உதவி வந்து வெளியில் யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை, அதை விளம்பரப்படுத்தாதீங்க அப்படின்னு தான் தலைவரே சொல்லுவாங்க. அதனால் இது வந்து பெரும்பாலும் நிறைய செய்தி சேனல்கள்லாம் வர்றது கிடையாது. இப்போ வந்து வேலூரில் இருக்கிற ஏழை எளிய மாணவர்களோட, அதாவது கல்வித்தொகை கட்ட முடியாமல் இருக்காங்கல்ல, கல்லூரி கட்டணம், அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து தலைவர் வந்து இப்போது Rajinikanth foundation மூலமாக இந்த கல்லூரி கட்டணம் அனைத்தையும் கட்டி முடிச்சிருக்காங்க. அதற்காக தான் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு நன்றி சொல்லி வேலூர் Rajinikanth ரசிகர் நற்பணி மன்றத்திலிருந்து ஒரு அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நம்ம சோளிங்கர் ரவி அண்ணா ரவி அண்ணா அவர்களுடைய தலைமையில் ஏகப்பட்ட உதவிகளை வேலூர் Rajinikanth ரசிகர் மன்றம் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இப்போது தலைவருக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் இந்த விஷயத்தை ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, தலைவரோட பாலிசி மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சி, அதாவது வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற பாலிசியில் தலைவர் உதவி பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வரையும் கூட நிறைய பேர் வந்து Rajini என்ன செஞ்சுருக்காரு தமிழ்நாட்டுக்கு, அவர் சொத்து சேர்க்குறாரு, அவர் அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாருன்னு பேசுவாங்களே தவிர அவர் செய்கிற உதவியை யாரும் பேசுகிறது கிடையாது. நம்ம தான் பேசணும். அதனால தான் சொல்கிறேன். முடிஞ்சால் ஒரு சிலருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.